சீனாவின் புதிய விசாவால் இந்தியர்கள் மீது ஆன்லைனில் கடும் தாக்குதல் ஏன்? ஹெச் ஒன் பி விசா திறன்மிகு வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கானது. கடந்த மாதம் டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் அதற்கான கட்டணத்தை உயர்த்தியது. இந்த கே விசா கடந்த வாரம் திடீரென பேசுபொருளானது. காரணம், ஒரு இந்திய ஊடகம் அதனை சீனாவின் ஹெச் ஒன் பி என்று குறிப்பிட்டிருந்தது. இதுவரை வெளிநாட்டு நிபுணர்கள் குடியேறுவதற்கான முக்கிய இலக்காக சீனா இருந்ததில்லை. ஆனால் இந்த விவகாரம் குழப்பத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த கே விசா வெளிநாட்டினர் சீனாவில் வேலை செய்ய அனுமதிக்குமா, இல்லை நாட்டிற்குள் எளிதாக நுழைய மட்டும் வாய்ப்பு தருமா என்பது தெளிவாக தெரியவில்லை. மொழி சார்ந்த தடைகளும் கடுமையான அரசியல் கட்டுப்பாடுகளும் இருப்பதால் வெளிநாட்டினரால் சீனாவில் வாழ முடியுமா என்ற கேள்வியும் எழும்பியுள்ளது. இது அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல், கணிதம் போன்ற எஸ்டிஇஎம் துறைகளில் பணி செய்பவர்களுக்கானது என சீனா அறிவித்துள்ளது. வெளிநாடுகளில் உள்ள முக்கிய யூனிவர்சிட்டியில், ஆராய்ச்சி நிறுவனங்களில் எஸ்டிஇஎம் பட்டம் பெற்றவர்கள், அவற்றில் கற்பிப்பவர்கள், ஆராய்ச்சி பணியாளர்கள் இந்த விசாவுக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த விசாவுக்கு விண்ணப்ப வயது வரம்பு குறித்தோ தகுதி பெறும் யூனிவர்சிட்டிகள் குறித்தோ எந்த விவரமும் இதுவரை வழங்கப்படவில்லை. தகுதி பெற்ற வெளிநாட்டினர் சீனாவில் வேலை செய்ய இந்த விசா அனுமதிக்குமா என பலரின் மனதில் உள்ள கேள்விக்கு இன்னும் பதில் கிடைக்கவில்லை.
அதே சமயம் இந்த விசா சீனாவில் வேலை செய்து வாழ்வதற்கு இளம் வெளிநாட்டு அறிவியல் தொழில்நுட்ப நிபுணர்களுக்கு வசதியாக இருக்கும். ஆனால் அதை குடியேற்றத்துடன், இமிகிரேஷனுடன் ஒப்பிடக்கூடாது என்று சீனா வலியுறுத்தியுள்ளது. ட்ரம்ப் நிர்வாகம் ஹெச் ஒன் பி விசா கட்டணங்களை அதிகரித்த அதே நேரத்தில் சீனாவின் இந்த கே விசா அறிவிப்பும் வந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவிற்கு திறமையான தொழிலாளர்களை வழங்கும் இரண்டு பெரிய நாடுகளான இந்தியா மற்றும் சீனா போன்ற நாடுகளில் இது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சுற்றுலா, கல்வி மற்றும் வணிகம் போன்ற பல துறைகளில் வெளிநாட்டினரை ஈர்க்க பல முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சீனாவின் சமீபத்திய முயற்சிதான் இந்த திட்டம். உலகின் தலைசிறந்த அறிஞர்களை ஈர்க்கும் சீனாவின் முயற்சியால் சில அறிஞர்கள் அமெரிக்க யூனிவர்சிட்டியை விட்டு வெளியேறி சீன யூனிவர்சிட்டியில் இணைந்து விட்டனர். சீனாவின் கடுமையான கட்டுப்பாடுகள் கொண்ட சூழல் வெளிநாட்டு அறிவியல் தொழில்நுட்ப வல்லுநர்களால் ஏற்றுக்கொள்ள முடியுமா என்ற கவலை ஒன்று உள்ளது. இந்நிலையில் சீனாவிற்கு செல்வது குறித்து வெளிநாட்டு வல்லுநர்கள் தங்களது படைப்பாற்றலை அங்கு வளர்க்க முடியுமா என்ற முக்கிய கேள்வியும் எழுந்துள்ளது.